ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். கைஸ், நம்ம salem karthi farms பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெல் வேலூருக்கு டிரான்ஸ்போர்ட் அனுப்பியிருந்தாங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா நாலு சிக்கன் அனுப்பியிருந்தோம். இந்த கீழே போட்டிருக்க ஒன்றரை செவனுடைய குஞ்சு தாங்க கொடுத்துருக்கோம். சிக்ஸு குவாலிட்டி வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் குவாலிட்டியாக வருங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் யாருக்காவது கிளிமூக்கு சிக்ஸ் தேவைன்னா மேலே போட்ட நம்பரை கால் பண்ணுங்கள். தரமான கிளிமூக்கு கோழி குஞ்சுகள் வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாங்க. நேரில் வந்து எடுக்கிறவங்களும் நேரில் வந்து எடுத்துக்கலாம். இல்லை டிரான்ஸ்போர்ட் மூலமாக எடுக்கிறனாலும் டிரான்ஸ்போர்ட் மூலமாக எல்லா ஊருக்கும் அனுப்பி தராங்க. நன்றிங்க friends. By Salem Karthi farms.
அடி அம்மணி அம்மணி கியூட் கண்மணி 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 சம்பவம் பண்ணுற ஹார்ட்டுக்குள்ள நீ குள்ள நீ குள்ள நீ குள்ள நீ குள்ள நீ. அம்மணி அம்மணி கியூட் கண்மணி சம்பவம் பண்ணுற ஹார்ட்டுக்குள்ள நீ கொட்டி கிடக்குது, சிக்கி தவிக்குது உள்ளுக்குள்ள ஒரு தாட்டு. நீ சிரிச்சுக்கோ என்ன பார்த்து. அடி எக்ஸாம்.